பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நீங்கள் தாங்க கிறிஸ்துவின் சுகந்த வாசனை. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எவ்வளவு அருமையாக என் அன்பு சகோதரர்களை உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பட்டப்பேர் இருக்கலாம், இவன் கடனாளி, இவன் வேலை இல்லாதவன், இவனுக்கு பொண்ணே கிடைக்கல, இவனுக்கு குழந்தையே இல்லை, இவன் கை வச்சா எதுவும் ஆசீர்வாதம் வராது, இவன் கை வச்ச பிசினஸ் செழிக்கல, இவன் எதை தொட்டாலும் நஷ்டம், இப்படியெல்லாம் உங்களை பேர் சொல்லி வைத்திருக்கலாம். இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் இப்படிப்பட்டவர்களை பார்த்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தின் ரேமா வார்த்தைகள் மட்டுமல்ல, லோகோஸ் வார்த்தைகள் அத்தனையும் உங்களை கொண்டு அவர் வாசனை வீச வைக்க போகிறார். உங்களை கொண்டு அவர் சுகந்த வாசனை அதை நுகர்ந்து கொண்டு உங்களை பட்டப்பேர் சொல்லி அழைத்தவர்களுக்கு முன்பால, இஸ்ரவேலே என் தாசனே, நான் உன்னை உருவாக்கினேன், இஸ்ரவேலே என் தாசனே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய வார்த்தைகள், வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், உங்களோட பேர் என்னவாக இருக்கட்டும், நான் இஸ்ரவேலன், நான் தேவன், தேவன் என்னை தாசன் என்று கூப்பிட்டிருக்கிறார், நீ என் தாசன் என்று கூப்பிட்டிருக்கிறார். இந்த தாசனுக்கு அநேக அர்த்தங்கள் இருக்கிறது வேதத்துல. பாருங்களே, நான் உருவாக்கப்பட்டு விட்டேன், அவர் என்னை மறக்கல, நான் தேவனால் மறக்கப்படவில்லை. இந்த வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து இன்றைக்கு நீங்கள் விசுவாச வார்த்தைகளை அறிக்கை இடுவீர்கள் என்று சொன்னால், பரலோகம் திறக்கப்பட்டு, வானம் திறக்கப்பட்டு, தேவ மகிமை கட்டவிழ்க்கப்பட்டு, பூமியில் நீங்கள் வாயில் இந்த வார்த்தைகளை, நான் இஸ்ரவேலன், நான் இயேசு கிறிஸ்துவின் தாசன், அவர் என்னை மறக்கலை, நான் அவரால் மறக்கப்பட நீங்க கட்டவிழ்க்கும் பொழுது பூமியில் அதனுடைய பலனை நீங்கள் காண்பீர்கள். ஏனென்று சொன்னால், ஆபிரகாம் விசுவாசித்தான், தேவ மகிமை வெளிப்பட்டது. அது இன்றைக்கு நாம் சாட்சிகளை சொல்லுகிறோம். குருடன் கண் பார்வை அடைந்தால் நீ விசுவாசிக்கிறேன் என்று கேட்டார், விசுவாசிக்கிறேன் என்று சொன்னார். சொன்ன மாத்திரத்தை அவன் கண் பார்வை அடைந்தான். அவன் அந்த இடத்திலிருந்து போகும்போது இயேசு சொன்னார், நீ ஒருவரிடத்தும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி. இன்றைக்கு அவர் சொல்ல வேண்டாம் என்று ஏன் சொன்னார் தெரியுமா? நீ போற போக்கில எல்லாரும் தெரிஞ்சு கொள்வாங்க, நீ விடுதலை ஆயிட்டு என்று சொல்லி. நாம அதை தாங்க இன்றைக்கு உங்களை அவர் சுகந்த வாசனை நுகர்ந்து கொள்ள போகிறார். அவன் போற போக்கில் என்ன செஞ்சிருப்பான்? குருடனா இருந்தப்போ தடவி தடவி நடந்திருப்பான், பயந்து பயந்து நடந்திருப்பான், தட்டி தட்டி நடந்திருப்பான். ஆனா அவன் பார்வை அடைந்த உடனே எல்லாரும் பார்த்து சிரித்திருப்பான், ஹலோ சொல்லியிருப்பான், ஹாய் சொல்லியிருப்பான், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருப்பான், எல்லாம் துள்ளி குதிச்சு போயிருப்பான். அப்பொழுது கேட்டிருப்பாங்க. கேட்கும் போது நான் பார்வையடைந்தேன், இயேசு என்னை சுகப்படுத்தினார், இப்பொழுது நான் குருடன் அல்ல, நான் பார்வையடைந்து விட்டேன் என்று சொல்றார். இதுதாங்க கீர்த்தி பரவுறது. இந்த கீர்த்தி மூலம் கிறிஸ்துவை குறித்த சாட்சி பகரும் போது நீங்கள் தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை சாட்சி வாயினால் பகரும் பொழுது அதை அவர் சுகந்த வாசனை நுகர்ந்து கொள்கிறாருங்க. எனக்கு அருமையான சகோதரர்களே, வாலிப பிள்ளைகளே, தகப்பன்மார்களே, இன்றைக்கு உங்களையும் அவன் இஸ்ரவேலே என்று கர்த்தர் கொடுக்கிறார். எல்லாம் யாக்கோபை தேவனாய் கர்த்தர் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டார்? இஸ்ரவேல் என்று சொல்லி. இன்றைக்கு உங்களுக்கு இருந்த கேவலமான, அவமானமான, அசிங்கமான பெயர்கள் மாற்றப்பட்டு என் தேவன் இன்றைக்கு உங்கள் மூலம் அவருடைய வெளிச்சத்தை உலகத்துக்கு பகர செய்ய போகிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி கிறிஸ்து அவர் உங்களுக்குள் வந்துட்டாருங்க. அவர் உங்களை மறக்கலன்னு சொல்லிட்டாருங்க. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறாருங்க. பாருங்களேன், இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து, நீங்கள் நான் இஸ்ரவேலன், நான் என் தேவனுடைய தாசன், அவர் என்னை மறக்கவில்லை என்று வாயில அறிக்கிட்டுட்டே இருங்க. வானம் திறக்கப்பட்டு பூமியில நீங்க எந்த காரியத்திற்காக காத்திருந்தீங்களோ அதை காண்பீர்கள், பார்ப்பீர்கள், ருசிப்பீர்கள், தொட்டு பார்ப்பீர்கள், அனுபவிப்பீர்கள். ஆபிரகாம் விசுவாசித்தார், கண்டார், தொட்டார், இல்லையா, அனுபவித்தார். இன்றைக்கு நாமும் அதை விசுவாசித்து தரிசித்து நடக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. நீங்கள் தான் தேவனுடைய சுகந்த வாசனை. அவர் இன்றைக்கு உங்களை நுகர்ந்து கொள்ள விரும்புகிறார். ஒரு விசை கூட உங்களை உற்சாகப்படுத்தி இந்த வசனத்தின் மூலம் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இஸ்ரவேலர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen.